மனசுக்குள் ஒரு புயல் மையம் கொண்டது, அதன் பேர்தான் என்ன? புயலுக்கு காதல் என்று பேர் சொல்கின்றாய், அடுத்த நிலைதான் என்ன? இந்த புயல் இன்று கரை கடந்தால் இன்னும் என்னென்னவாகும், என்னென்னவாகும்? பூகம்பம் நேரும், பூவில் பூகம்பம் நேரும், பூகம்பம் நேரும், பூவில் பூகம்பம் நேரும். ஆ, ஆ, ஆ. லா, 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 லா. மூச்சு விடவும் மறந்துவிட்டேன், மூச்சு விடவும் மறந்துவிட்டேன். எனக்கென்று பெயர் இல்லை அன்பே, என் உடல் இல்லை இங்கே, என் உயிர் இல்லை உயிரே. என்ன புதுமை எடை தூக்கும் என் இடக்கண்ணில் காணா என் வழக்கண்ணில் நிஜ மாம். மூங்கிலுக்குள் நுழைகின்ற காற்று முக்தி பெற்று திரும்புதல் போல உன்மடியில் சொல்லாய் விழுந்தவன் கவியாய் முளைத்தேன் உன் பொன்மடி வாழ்க, நம்மை காதல் வாழ்க, நம்மை காதல் வாழ்க, நம்மை காதல் வாழ்க, நம்மை காதல் வாழ்க. மனசுக்குள் ஒரு புயல் மையம் கொண்டதே, அதன் பேர்தான் என்ன? இந்த புயல் இன்று கரை கடந்தால் இன்னும் என்னென்னவாகும்? மேற்கில் போன பறவை ஒன்று மேற்கில் போன பறவை ஒன்று மே மாதத்தில் எனக்கு ஒரு கன்னி பின் வரும் என்று காதில் பண்பாடி விட்டு சென்றது. என்ன வியப்பு அந்த பாடல் பண் தேடி முன்னே கண்ணே என் கண்கள் உனை கண்டது. பருவத்திலே ஒரு முறை பூத்தேன், பார்த்ததிலே மறுமுறை பூத்தேன். உன் மார்பின் மையத்தில் எனக்கு ஒரு குடிசை போட்டு நான் வாழ்ந்திட வேண்டும். நம்மை காதல் வாழ்க, நம்மை காதல் வாழ்க, நம்மை காதல் வாழ்க, நம்மை காதல் வாழ்க. லா, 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 லா. லா, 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 லா. லா, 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 லா. ஹா, ஹா, ஹா.